ரித்தன்யா இந்த பேரையும் நம்ம மறந்துருக்க மாட்டோம், இந்த பொண்ணையும் நம்ம மறந்துருக்க மாட்டோம், அவ்வளவு சீக்கிரம் மறந்துருக்க மாட்டோம். ஒருவேளை மறந்துருந்தோம்னா நமக்கெல்லாம் நெஞ்சமெல்லாம் அவ்வளவு கல்லாகி போச்சாடா, நம்மளாம் மனுஷனே இல்லையா அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. நம்ம மனசு மரத்து போச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா எவ்வளவுதான் அதுவும் தாங்க, ஒன்று ரெண்டா இருந்தா உணர்ச்சி வசப்படலாம். எல்லாமே இதே மாதிரி இருந்தால் நம்ம எதுக்கு தான், அதுக்கப்புறம் அது அது பழகி போயிடும் கொஞ்சம் கொஞ்சமா. அந்த படத்துல சொல்ற மாதிரி அதுவே பழகிட்டு நம்மளாம் பழகிட்டோம். அந்த பொண்ணு அழுதுகிட்டே அந்த அப்பா அம்மாவுக்கு ஆடியோ காலில் பேசுச்சு இல்லை, அதுக்கு நடந்த அசிங்கத்தெல்லாம் சொல்லுச்சு இல்லை. அப்படி சொன்னப்ப அதை கேட்டு இங்க பல பேர் ரத்தம் கொதிச்சு போய் அந்த பொண்ணுக்காக, அந்த பொண்ணோட சாவுக்காக நியாயத்தை கேட்டு இங்க பல பேர் பேசினாங்க. அது ஏன் பேசினாங்க அப்படின்னா, அந்த பொண்ணை தன்னோட குடும்பத்துல ஒரு பொண்ணா நினைச்சிட்டாங்க எல்லாருமே. இங்க பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்குமே எதுக்காக எல்லாரும் உட்காந்து பேசுறாங்கன்னா, ஏதோ விளம்பரத்துக்காகவோ வியாபாரத்துக்காகவோ மட்டும் இல்லை, அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அது ஒரு மாதிரி ஒரு உறுத்தலாகவும் இருந்திருக்கு. ஏன்னா அந்த சம்பவம் ஒருவேளை இங்க நடந்திருந்தா, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்திருந்தா, ஸோ இதெல்லாம் வந்து தான் அவங்கள பேச வச்சது. இப்போ என்ன விஷயம்னா, இந்த மாதிரி நம்ம பேசி எத்தனை பேருக்கு நம்ம தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம், எவ்வளவு பேருக்கு இது வரைக்கும் தண்டனை கிடைச்சிருக்கு. ஒட்டுமொத்த நாடும் பொங்கி எழுந்து உட்கார்ந்தாலும் அதெல்லாம் ஒரு ஒரு வாரத்துக்கு தான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக அவன் நம்மளாம் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம், அவன் அவன் வேலையை பார்த்துட்டு அப்படியே நைஸா யாருக்கும் தெரியாம அமைதியா வெளில போயிடுவான். ம் ஆனா இந்த கேஸ் என்ன தெரியுமா நடந்திருக்கு? அல்டிமேட் அந்த பொண்ணு மூஞ்சில மட்டும் இல்லை, அந்த பொண்ணோட அப்பா அம்மா மூஞ்சில மட்டும் இல்லை, இந்த கேஸை என்கொயரி பண்ண அரசு அதிகாரிகள் மூஞ்சில மட்டும் இல்லை, அந்த பொண்ணுக்காக பேசினா பத்தியா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தன் மூஞ்சிலையும் மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி சகட்டு மேனி அடிச்சிருக்கான். உங்களால என்னடா நொட்ட முடியும்ட்டு. இப்போ ரித்தன்யா கேஸ் வந்து ரீஓப்பன் ஆயிருக்கு. ரீஓப்பன்னா அது ஆல்ரெடி ஓப்பன்ல தான் இருக்கு, பட் இருந்தாலும் ஒரு புதிய ட்விஸ்டோட ரீஓப்பன் ஆயிருக்கு. அப்படி என்னப்பா ட்விஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அவங்களுக்கு கொடுத்த ஜாமீனை ரத்து பண்ணி மறுபடியும் உள்ள தூக்கி போட போறாங்களா? அப்படிலாம் நடந்திருந்தா நாம ஏன் சார் கடந்து கத்த போறோம்? நாம சந்தோஷமா பல விஷயம் பேசுவோம் இல்லையா? அப்படியெல்லாம் ஒரு காலம் நடக்காது. தொண்ணூறு சதவீதம் பேர் எல்லாரும் வெளியில தான் இருக்கிறாங்க. தொண்ணூறு சதவீதம் பேர். ஒரு பத்து சதவீதம் பேர் யாருன்னா அவன்கிட்ட பணம் காசு கிடையாது. அவனுக்காக வந்து பணம் காசு போட்டு அவனை தூக்கி வெளியில எடுக்கிற அளவுக்கு வீட்லயும் வசதி கிடையாது. அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. அதனால தான் அந்த பத்து பர்சன்ட் உள்ள இருக்கான். மீதி தொண்ணூறு பர்சன்ட்டும் அவனால என்னென்ன வழியில எப்படியெல்லாம் எல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு அவன் சேஃப்டியை அவன் நல்லா பார்த்துக்கிறான். ம் இப்ப என்னன்னா, அந்த ரித்தன்யா பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த ரித்தன்யா பொண்ணோட செல்போன் ஒன்று இருக்கு, ரெண்டு செல்போன் இருக்கு. அந்த ரெண்டு செல்போன்லையும் ரெண்டு சிம் கார்டுலையும் அந்த பொண்ணு பேசின எவிடன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது.
என்னன்னா, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, எனக்கு எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல, எங்க அப்பா என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாரு அப்படின்ற அந்த ஆடியோவெல்லாம் அதுக்குள்ள இருக்குது. அதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நாங்க எவ்வளவு நல்லவங்க, இன்னோசென்ட்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் தெரியணும். கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போட அந்த பெட்டிஷனை இவங்க ரிவ்யூ பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஹைகோர்ட் ஒத்துக்கிச்சு. ஓகே, நாங்க அந்த போனை கொடுங்க. அது எப்படின்னா, அந்த பொண்ணு செத்தது ஜூனு ஜூன் இருபத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இப்போ அக்டோபர், நாலு மாசம். அவங்க ரெண்டு மாசத்துலேயே வெளியில வெளியில வந்துட்டாங்க. பெயில் அப்ளை பண்ணி இங்க லோக்கல் கோர்ட்ல கொடுத்ததுக்கு இவங்க வந்து வெளியில வந்தானே சாட்சியை கலைச்சிருவாங்கன்னாங்க. அதனால அதை அப்பீல் பண்ண, அவங்க அப்பா அப்பீல் பண்ணாரு, சாட்சியை கலைச்சிருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே கோர்ட்டு அதை நிராகரிச்சிருச்சு. ஆனா மேல ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு அவங்க மறுபடியும் அப்பீல் பண்ணப்ப அதான் ஐம்பது நாள் ஆயிடுச்சுல, எல்லாம் விசாரிச்சு முடிச்சிருப்பாங்க, எல்லாம் என்கொயரி, இவங்க வெளில வர்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால இவங்களுக்கு நான் ஜாமீன் கொடுக்குறேன். அந்த என்டையர் ஃபேமிலிக்கே ஜாமீன் கொடுத்துருக்காங்கப்பா. ஆனா அந்த ஜாமீன் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க என்ன தெரியுமா சொல்லி கேட்டிருக்காங்க, அது அப்பயும் அங்கே ஒரு வார்த்தை அடிஷ்னலா வந்து போட்டிருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து அவங்க இதைத்தான் வந்து ஃப்ரேம் பண்ணிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் கொஞ்சமா பூசிக்கிட்டு இருந்தாங்கன்னு இல்லை. என்னன்னா, அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து தற்கொலை பண்ணிக்கிற அந்த மனநிலைமை தான் அந்த பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணு வந்து வாழ்றதுக்கான எந்த ஒரு பிடிப்பும் இல்லாம தான் இருந்துச்சு. அது ஏன் அப்படி இருந்துச்சுன்னு தெரியல. ஆரம்பத்துலேருந்து அந்த பொண்ணு சாவணும் சாவணும் சாவணும்னு நினைச்சுதான் உட்கார்ந்து இருந்துச்சுன்னு அடிக்கடி ரிப்பீட்டடா பதிவு பண்ணாங்க. அப்படி ரிப்பீட்டடா பதிவு பண்றது தான் அது எதுக்காக இவங்க இதை போட்டு பதிவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இப்போ இந்த இந்த பொண்ணோட போன்ல வந்து என்னன்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சாங்க இல்ல, ஒரு பொண்ணு சாகுறதுக்கு முன்னாடி நான் இப்படித்தான் செத்தேன், இவங்களாலதான் சாவுறேன், இவங்க தான் என்னை இந்த நிலைமைக்கு கொண்டாந்து தள்ளினாங்கன்னு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்தது செத்து போயிருக்கு. ஒப்புதல் வாக்கு. ஆனா அப்பேற்பட்ட அந்த ஒப்புதல் வாக்கு மூலமும் ஒண்ணும் இல்லை. வேற என்னதான் ஆதாரம் வேணுன்றது எனக்கு புரிய மாட்டேங்குது. வேற யாரு அதான் செத்தவனே வந்து சாட்சி சொல்லுவானா நம்ம கேட்போம். செத்தவ தான் இங்க சாட்சியே சொல்லியிருக்கா. என்னென்ன கொடுமை பண்ணாங்க, எப்படியெல்லாம் கொடுமை பண்ணாங்க, என்னென்ன கேட்டாங்க, என்னென்ன வார்த்தை சொன்னாங்க, ஒன்பது ஆடியோ வரிசையா இருந்தது. அந்த பொண்ணு மனசு வெறுத்து வெறுத்து வெறுத்து. ஆனா இது எதையுமே கோர்ட்டுக்கு ஆதாரமா ப்ரூவ் பண்ண முடியல. வேற எப்படி இதை வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. வேற என்ன ப்ரூவ், அதான் அவங்க வரதட்சணை கொடுமை பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆதாரம் ஆதாரம்னா அவங்க தான் அடிச்சு கொள்றாங்களே, அதுக்கு மேல வேற என்ன ஆதாரம் வேணும்? இன்னமும் அந்த அவங்க மேல அந்த வரதட்சணை கொடுமை வழக்கு உள்ள போகல. ஏன்னா அதுக்கான ஆதாரம் இல்லை. என்ன மாதிரியான ஆதாரம் வேணும்? போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி உட்காந்து வரதட்சணை கேட்க சொல்லுவோமா? இல்ல கோர்ட்டுக்குள்ள வந்து வரதட்சணை கேட்க சொல்லுவோமா? இல்ல ஊரை கூட்டி வரதட்சணை கேட்க சொல்லுவோமா? வீட்டுக்குள்ளதான் சார் எல்லா அட்டூழியமும் நடக்கும். ஊருக்குள்ள அவங்க எல்லாம் உத்தமங்களா தெரிவாங்க. இதுக்கு எப்படி நீங்க ஆதாரத்தை கற்பழிச்சவனுக்கு ஆதாரத்தை கொடுத்தானா எப்படி கொடுக்க முடியும்? அந்த பாதிக்கப்பட்டவன் என்ன பண்ணுவான்? கொஞ்ச நாளும் யோசிச்சு பாருங்களேன். இதுல அந்த பொண்ணோட போனை இப்போ உடனே ஆராய்ச்சி பண்ணி அந்த பொண்ணோட, அதாவது அந்த பொண்ணோ ஆஹ் யார் யாருக்கிட்டலாம் பேசியிருக்கு, எப்போ பேசுனது, என்ன பேசுனது எதுவுமே தெரியாது. சாகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு பேசியிருக்கு, கடைசி வரைக்கும் அதை சாட்சியா இவங்க எடுக்கவே இல்லை, எடுக்கவே இல்லை. பணம் இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணலாம், பவர்ல இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணலாம். எவனாச்சும் இழுச்சவா இப்ப வந்து ஒன்றும் இல்லாதவன் மாட்டினானா அவனை தூக்கி கொண்டு போய் நிப்பாட்டி நம்ம நீதியை நிலைநாட்டிடுவோம் இல்லையா? இல்லை சார் புரியல, தப்பா எடுத்துக்காத. எல்லார் வீட்லையும் எல்லா பிரச்சனையும் இருக்கு, இதே மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்கு. சில பேர் இதை வந்து அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகாம முடிஞ்ச வரை இழுத்து பிடிச்சி போராடிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்ப இந்த போனுக்கு வந்து இப்ப இந்த பொண்ணோட போன் ஆராய்ச்சி பண்ண சொன்னாங்கல்ல, கவினோட அந்த பையனோட போன் ஆராய்ச்சி பண்ணாங்கல்ல, அந்த பையனோட அப்பா போனு, அந்த பையனோட அம்மா போனு. ஆனா சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த பொண்ணு செத்து போயிட்டு ஆஸ்பத்திரி, அதாவது ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போற அந்த இடத்துலயே வந்து போலீஸு அந்த அவர் அந்த ரித்தன்யா பொண்ணோட போனையும் அவங்க அப்பா போனையும் வாங்கிட்டு போயிட்டு அஞ்சு மணி நேரம் கழிச்சு கொடுத்துருக்காங்க. அஞ்சு மணி நேரத்துல என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த நாயி இந்த நாயி செல்போனை சிம் கார்டு எல்லாத்தையும் இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் அழிச்சு விட்டு யூடியூப்ல உட்காந்து பேட்டி கொடுத்துருக்கும் போது யூடியூப்ல உட்காந்து பேட்டி கொடுக்கலாமா சார்? இதுக்கே தூக்கி கொண்டு உள்ள வைக்க வேண்டாம். இதுக்கு சம்மந்தப்பட்டவன் நீ, சம்மந்தம் இல்லாத என்னென்ன வேணாலும் பேசலாம், சம்மந்தப்பட்டவன் நீ கோர்ட்ல கேஸ் இருக்கு, என்னால பேச முடியாது, சொல்லணுமா சொல்லக்கூடாது? இது எல்லாமே சார் சால் இன்டகிரேட்டட். ஆரம்பத்துலேருந்து ரித்தன்யாவோட அப்பா இதுல ஏதாச்சும் ஒரு அரசியல் தலையிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு யாருமே இல்லை, யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. சார் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அவ்வளோ போராடினாங்க சார். இன்னும் எவ்வளவோ கேஸ் இதே மாதிரி வரதட்சணை கேஸ் இதே மாதிரி ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. செக்ஷுவல் டார்ச்சர், அந்த பொண்ணு சொல்ல முடியாத வார்த்தையில சொல்ல முடியாத எவ்வளவோ பேர் என்னென்னமோ பேசினாங்க. இன்னைக்கு இந்த பொண்ணு மேல குத்தம் சொல்றேன், அந்த பொண்ணு தான் செத்து போச்சு, அந்த பொண்ணு தப்பான பொண்ணு, ஆரம்பத்திலே தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைச்ச பொண்ணு, அந்த பொண்ணு மேல பழிய தூக்கி போடுறாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாரும் உட்கார்ந்து அதை வேடிக்கை பார்த்தோம் இல்லையா? யாருமே இதை பத்தி ஏதாச்சும் ஒரு வார்த்தை. என் பொண்ணை பத்தவன் தனியா உட்காந்து போராடிட்டு இருக்கான். அவன் யாருக்கிட்டையும் வந்து கேட்கல எனக்கு நியாயத்தை வாங்கி கொடுங்கன்னு. அவர் போயிட்டு கேட்டது ஒரே இடம் கோர்ட்டு மட்டும்தான். அவர் சிபிஐ என்கொயரி கேட்டார், சிபிஐ என்கொயரிக்கு இது தேவையில்லைன்ட்டாங்க. இங்க லோக்கல் இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் மாத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஜாமீனை கொடுத்துட்டாங்க, செஞ்சவன் வெளியில இருக்கா. முந்நூறு கிராமா சவரனானு தெரியல, வால்வோ கார் இருபது லட்சம் ரூபாய் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு எழுபத்தி நாலு நாள் அந்த புள்ள இத்தனையும் அந்த புள்ளைய பத்தி அந்த ஒரு பெருச்சாலியை பத்தி இருக்குல்ல, அந்த அம்மா காலில் விழுந்து கெஞ்சி இருக்கு, என் பிள்ளைய எப்படியாச்சும் அதை என் மருமகளை என்கிட்ட கொடுத்து நான் வந்து பாத்துக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன். அந்த அம்மா சொல்லியிருக்கு. அதை நம்பி தான் அனுப்பிச்சிருக்கேன். இவ்வளவு குடும்பம் எவனாச்சும் அனுப்புவானா? சரி ரெண்டு மாசம் தானே ஆச்சு, சின்னஞ்சிருச்சுங்க, சரியா போயிடும், தெரியாம ஏதாச்சும் பண்ணியிருப்பான், திருந்திடுவான். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையில அந்த அம்மா கொடுத்த நம்பிக்கையில தான் அந்த பொண்ணை அனுப்புனேன்னு. நான் மொத்த குடும்பமும் சேர்த்து இன்னைக்கு அந்த பொண்ணை கொன்னுட்டு அவன் ஊருக்குள்ள ரொம்ப ஜாலியா. இப்ப எதுக்காக அதை மறுபடியும் கொண்டு வராங்க, அந்த பொண்ணு மேல பழிய தூக்கி போறாங்க தெரியுமா? ஒண்ணும் கிடையாது, நாங்க நல்லவங்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்ல, ரெண்டாவது கல்யாணம் என்ன வேற எங்கேயாவது கொஞ்சம் வாங்கி வாங்கணும்ல, அரிப்பு அடங்குமா, ஆசை அடங்குமா?
அதெல்லாம் செய்யணும்ல. அதுக்காகத்தான் யார் நம்பி பொண்ணு கொடுப்பா? அக்கம் பக்கத்து, அதாவது சட்டம் இவங்களை விடுதலை பண்ணிடும், சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் இவன் எப்ப ஏற்பட்டவனா, இவனுக்கெல்லாம் எப்ப இவன் கூட எப்ப சம்மந்தம் வச்சு அதையெல்லாம் ப்ரூவ் பண்ணணும்ல. அதுக்காகத்தான் இ- இதையெல்லாம் நம்ம வேடிக்கை தான் பார்க்க போறோம். அந்த அப்பாவோட சேர்ந்து நம்மளால வேற என்ன சார் பண்ண முடியும்?